ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஷேகுனா ஆலா உஸ்தாத் அவர்களுடைய சீரிய தலைமையிலே ரமதான் இஜ்திமா மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா கியாமத்து வரைக்கும் தொடர்ந்து இடைவிடாமல் மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வலிமார்களுடைய தலைவர் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய சபையிலே உருவாகி உலகம் முழுக்க தீனை கொண்டு போய் சேர்த்தவர்களை போன்று அல்லாஹ் நம்மையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான இந்த இஜ்திமாவிலே ஆரம்பத்திலிருந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏனோ கிடைக்கவில்லை. அல்லாஹு தாலா வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு வருடமும் முழுமையாக இதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. தரீக்காக்களை உருவாக்கிய ஷேக்மார்கள். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, ஃபதுலுசா சொன்னாங்க நீங்க ஓன் டாபிக் எடுத்துக்கோங்க, 7 நாள் தான் அப்படின்ட்டாங்க. ஒரு 2-3 நாட்களாக என்னுடைய சிந்தனையிலே உருவானது. இதற்காக கொஞ்சம் முத்தாலாவும் செய்தேன். தரீக்காக்கள் எப்படி உருவானது, அதை உருவாக்கிய ஷேகுமார்கள் அதை எப்படி கட்டமைத்தார்கள், ஏதோ ஏனம் தானம் என்று அதுவாக உருவானதா அல்லது அதற்கான ஒரு பெரிய உழைப்பு இருந்ததா என்று அலசுகிற போது, முதலில் வலிமார்களுடைய தலைவர் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், அனைத்து வலிமார்களும் எங்கே போய் ஒரு இடம் முடிகிறது என்றால் அது கௌசுல் ஆலம் தான்.
குல்லு சில்சிலத்தின் மின் சலாசிலி என்தஹி இலல் கௌசுல் ஆலம். உலகத்தில் எந்த சில்சிலாவாக இருக்கட்டும் அது முடியக்கூடிய இடம் கௌசுல் ஆலம் என்றார்கள். கௌசுல் ஆலத்துடைய வாழ்க்கை வரலாறு ஏற்கனவே ஒரு நம்முடைய உஸ்தாத் அவர்கள் பேசினாலும் கூட கௌசுல் ஆலத்துடைய வரலாற்றை பேச ஆரம்பிக்கிற போது எல்லாம் என்ன பேசுவாங்க? அவருடைய தந்தை அபூ சாலி, மனைவி அவருடைய தாயார் ஃபாத்திமா, இவர்களுடைய பேணுதலை குறித்து பேசுவார்கள். அவர்கள் கல்வி கற்றுக்கொள்வதற்காக பகதாது செல்லும் போது அவருடைய தாயார் நீ எந்த சூழ்நிலையிலும் பொய் மட்டும் பேசிவிடக் கூடாது என்று அவர் 40 பொற்காசுகளை தேய்த்து வைத்து அனுப்புவார்கள். உண்மையை சொல்வார்கள், அந்த கொள்ளை கூட்டம் திருந்தும் என்று பேசுவார்கள். இதோடு வரலாற்றை பேசி நாம் முடித்து விடுகிறோம். பகதாதிற்கு கௌசுல் ஆலம் போன பிறகு என்ன ஆனது? அவர்கள் செய்த அந்த கடுமையான அந்த முயற்சியும் கஷ்டமும் தான் பின்னால் அவர்களை வலிமார்களின் தலைவராக்கியதை ஒழிய சொகுசா ஓதி முடிச்சு அவங்க கௌசுல் ஆலம் ஆகல, சொகுசா அவங்க வாழ்ந்து அவங்க முஹையதீன் அப்துல் காதிர் ஜீலானி ஆகல. பகதாதிற்கு போகிறார்கள். நிசாமியா பல்கலைக்கழகம், யார் அந்த பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்தார்கள் தெரியுமா? இமாம் கஸ்ஸாலி பேராசிரியராக முதல்வராக இருந்தார்கள். பெரிய புரட்சி கஸ்ஸாலி இமாம். ஆனா அப்ப மொஹிதீன் அப்துல் காதிர் பகதாதுக்கு போகும்போது அப்பதான் கஸ்ஸாலி இமாம் அங்க ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க காட்டுக்கு. இதுக்கு மேல நம்ம ஓவர் புகழ் ஆயிருச்சு, எல்லாரும் நம்முடைய ஞானத்தை கண்டு ஓவரா புகழ்றாங்க, இதற்கு பிறகு நாம் வழி தவறி விடுவோமா என்று நிசாமியா பல்கலைக்கழகத்தினுடைய முதல்வர் பதவியை துறந்து விட்டு காட்டுக்கு கசாலி இமாம் போன நேரத்திலே முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் நிசாமியா பல்கலைக்கழகத்தில் நுழைகிறார்கள். இன்றைக்கு மாறலாம் மதரசா கிடையாது. 3 நேரம் சாப்பாடு, பால், டீ, தேவைப்பட்டா கறி, அது இது எதுவும் கிடையாது. ஓதுன்னு இங்க ஓதிக்கணும். ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு உஸ்தாத். அந்த உஸ்தாத் இடத்துல நீ எப்படி ஓதணும்டா சும்மா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நீ அவங்களுக்கு ஹிதுமத் செய்யணும். அந்த ஹிதுமத்திற்கு மறுபிரயச்சித்தமாக அவர் ஒரு கல்வியை கற்றுக் கொடுப்பார். முஹையத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அபுல் வஃபா என்கிற அறிஞரிடத்திலே தப்சீர் ஃபிக்ஹை ஓதுகிறார். அதற்கடுத்து தப்சீர், ஹதீஸ் என்று ஒவ்வொரு ஆசிரியரிடத்திலே ஓதுகிறார். 40 பொற்காசு கொஞ்ச நாள்லே தீந்து போச்சு. பசி தாங்க முடியல, மதரசால சாப்பாடு எல்லாம் கிடையாது. போயிட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. காட்டு வழியா நடந்து போகிறார்கள். கிழங்குகளை பறித்து சாப்பிடுகிறார்கள், இலைகளை பறித்து சாப்பிடுகிறார்கள். எவ்வளவுதான் இதை சாப்பிடுறது, போற கழிவு எப்படி போகும்? ஒரு கட்டத்திலே ரொட்டி கடைக்காரனிடத்துல கொஞ்சம் கடனா காசு வந்த பிறகு ரொட்டிக்கு காசு தர்றேன்னு ரொட்டியை வாங்கி சாப்பிடுறாங்க. ஒரு கட்டத்திலே கடைக்காரன் கடன் கொடுக்க மறுக்கிறான். பெரிய பதட்டமாச்சு. கல்வி கிடைக்கிறது, நிரப்பமான கல்வி ஆசிரியரிடத்திலே கிடைக்கிறது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இலைகளும் கிழங்குகளும் தான் கடலோரத்திலே பறித்து சாப்பிடுகிற உணவு.
ஒரு கட்டத்துல அவங்க தாயாரு அங்கிருந்து ஒரு ஆள் அனுப்பிச்சு விடுறாங்க. 8 திருகம் அப்துல் காதர் ஒருத்தர் பகதாதுல இருப்பாரு, கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு வந்துருங்கன்ட்டு. இவர் வந்து தேடி தேடி பார்த்தாரு. ஒரு 4-5 நாள் இவங்களை கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் இவங்களுக்கு கடுமையான பசி, முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானிக்கு பசி தாங்க முடியல. ஒருத்தர் பாக்குறாங்க, நல்லா அப்பத்தான் ரொட்டி கிட்டிலாம் வாங்கி சும்மா சாப்பிடலான்னு இருக்கிறாரு. முஹியுத்தீன் அப்துல் காதிர் பாத்துறாங்க, இவர்கிட்ட கேட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாமான்ட்டு. மனசுக்குள்ள சொல்லுது, அல்லாஹ் அல்லாத யார்கிட்டையும் கேட்க கூடாது, அமைதியா இருந்துடுறாங்க. அவரு பார்த்துட்டாரு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானிய, வாங்க என் கூட கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு. அல்ஹம்துலில்லாஹ் போய் சாப்பிடுறாங்க. எங்க வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஜீலான்ல இருந்து வந்திருக்கேன். நானும் ஜீலான் தான். எதுக்கு வந்திருக்கீங்க? அப்துல் காதரை தேடி வந்திருக்கேன். நான் தான் அப்துல் காதரு. எங்க அம்மா 8 திருகம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. 4 நாள் தேடி பார்த்தா பசி தாங்க முடியல. உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த காசுல இருந்து கொஞ்சம் சாப்பிட்டு மன்னிச்சிருங்க. மன்னித்து விட்டார்கள். மீதி காசை ஒப்படைத்தார்கள். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அந்த காசை உடனே சதக்காய் செய்து காலி பண்ணிட்டாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இப்படி அவர்களுடைய பயணம் போகிறது போகிறது. 18 வயதிலே பகதாதில் நுழைந்த அவர்கள் 25 வயதிலே மிகப்பெரிய ஆலிமாக அங்கு ஓதி முடிக்கிறார்கள். ஓதி முடிச்சுட்டு அதோட முடியல, ஆன்மீக கல்வி தேவைப்படுகிறது. அஷேக் ஹம்மாத் இடத்திலே போகிறார்கள். 3 வருஷம் அஷேக் ஹம்மாத் இடத்திலே கஷ்டப்படுகிறார்கள். அஷேக் ஹம்மாது சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. ஓட்டு சோதனை மேல சோதனை. என்ன சோதனை! ஒரு நாள் நடந்து போயிட்டு இருந்தாங்க ஹம்மாதோட, எல்லா மாணவர்களும் இருந்தாங்க. சோதிக்கிறதுக்கு எப்படிலாம் சோதிச்சாங்க பாருங்க. ஷேக் என்ன செஞ்சாங்கன்னா, பக்கத்துல ஒரு ஆறு வச்சு தள்ளி விட்டாங்க. ஆத்துல போய் விழுந்துட்டாரு. யாரு? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி. ஷேக் சோதித்தது. எல்லா மாணவர்களும் கிண்டல் பண்ணாங்களா, அநேகமா ஜனாபத்துடைய குளிப்பு குளிக்காம வந்துட்டாரு, ஷேக் தள்ளி விட்டு குளிக்க வச்சாங்கன்னு. இதை கேள்விப்பட்டோன்னே ஷேக் ஹம்மாத் ரொம்ப கவலைப்பட்டு எல்லா மாணவரிடத்திலையும் சொன்னார்களாம், இவரை நான் சோதிப்பதற்காகத்தான் இப்படி செய்தேன், பின்னால் இவர் மிகப்பெரிய விலாயத்துடையவராக வருவார்கள் என்று சொன்னார்கள். 3 வருஷம் அதற்கு பிறகு அவர்களிடத்திலிருந்து விடைபெற்று காடுகளாக தவம் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் காட்டில இருக்கிறார்கள். ஃபுரூஜ அஜமி என்கிறார்கள். ஒற்றை காலில் இரவு முழுக்க நின்று முழு குரானை ஓதுகிறார்கள் தினமும். ஒற்றை கால்ல, எங்கேயும் புடிச்சலாம் இல்ல, ஒத்த கால்ல நிக்கணும், முழு குரான். இப்படி கடுமையான பயிற்சி பயிற்சி பயிற்சி. 41வது வயதுல பகதாதுக்குள்ள வர்றாங்க. பகதாதுக்குள்ள என்ட்ரு ஆகுறாங்க. செருப்பு இல்ல கால்ல, காட்டுல இருந்து வர்றாங்களே, செருப்பு இல்லை. வருகிற போது என்ட்ரன்ஸ்ல ஒரு வயசான கிழவன் அப்படி படுத்து கிடக்கிறான், முடியாம படுக்கிறான், நோய்வாய்ப்பட்டு சாக கிடக்கிறான். அந்த மனிதர், அந்த கிழவர் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானியை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிறார். எனக்கு கொஞ்சம் தூக்கி விடுங்களேன், முடியல.
முஹியுத்தீன் அப்துல் காதிர் அப்படியே தூக்கி விடுறாங்க. அவர் நல்ல உடல் பொலிவு பெறுகிறார். சொல்கிறார், நான் தான் தீன், என்னை உயிர்ப்பித்த முஹையத்தீன் நீங்கள் தான் என்கிறார். அப்போதான் அந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு அங்கிருந்து பகதாதுக்குள்ளே வருகிறார்கள். பகதாதிலே அபு சயீதில் முகர்ரமி என்கிற ஒரு இறைநேசர், மிகப்பெரிய ஆலிம், ஒரு மதரசாவை நடத்தி வருகிறார்கள். மதரசா முபாரக்கியா. இங்கதான் செய்தி நாம் நல்ல கவனிக்கணும். தரீக்கத் என்கிற ஆன்மீக புரட்சியை மதரசாக்கள் வழியாகத்தான் அதை நாம் ஹயாத்தாக்க முடியும் என்கிற நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுடைய சிந்தனை முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களுடைய சிந்தனையோடு அது கலக்கிறது. மதரசா முபாரக்கியாவிற்கு போகிறார்கள். அவங்க இவங்களுக்கு உபதேசம் செய்வதற்கு சொல்றாங்க, இனிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, வாரத்திற்கு 3 நாள் ஜும்மா அன்னைக்கு காலையில, செவ்வாய்க்கிழமை காலையில, இப்படி என்ன செய்யுங்க, 3 நாள் என்ன செய்யுங்க, நீங்க உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். உபதேசம் செய்ய ஆரம்பிக்கலான்னு போறாங்க. தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது. பெரிய ஆலிம் தான், தடுமாற்றம், கவலைப்படுகிறார்கள். கனவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், அப்துல் காதரே, உங்கள் வாயை திறங்கள் என்று நபி அவர்கள் 7 முறை உமிழ் நீர் கொடுக்கிறார்கள். பிறகு மீண்டும் மக்களிடத்திலே பேசுகிறார்கள். சின்ன தடுமாற்றம், கவலைப்படுகிறார்கள். அலி ரலியல்லாஹு கனவிலே வந்து 6 முறை உமிழ் நீர் கொடுக்கிறார்கள். கனவிலேயே கேட்கிறார், அலி நாயகமே, ஏன் 7 முறை கொடுக்கவில்லை? நானும் 7 முறை கொடுத்தால் நபி அவர்களுக்கு அதவு குறைத்தலாய்விடும், அதனால் தான் 6 முறை கொடுக்கிறேன். இந்த கனவிற்கு பிறகு முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அங்கு வந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். அவர்களுடைய சபையில 70,000 பேர் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு ஆன்மீக சொற்பொழிவில 70,000 பேர். வரலாற்றில் இப்னு ஹஜர் அஸ்கலானி எழுதுகிறார்கள், இன்னைக்கு மைக் இருக்குது, கேக்குது பின்னாடி இருக்கிறவங்களுக்கு. ஆனால் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் முதல் சஃப்ல அவங்க பேசுறது எப்படி கேட்குமோ அதே போன்று கடைசி சஃப்ல பேசுறவங்களுக்கு கேட்குமா? இதுதான் அவருடைய சபையினுடைய கராமத். இன்னும் சொல்ல போனா உலகத்தில் எந்த வலிமார்களுடைய சொற்பொழிவும் தொகுப்பாக தொகுக்கப்படவில்லை. முன்னாடி 400 பேர் உட்கார்ந்து எழுதுறாங்களாம். 400 பேரு அவர்களுடைய சொற்பொழிவை அப்படியே பதிவு செய்கிறார்கள், எழுதுகிறார்கள், எழுதுகிறார்கள், வரலாற்றில் எழுதுகிறார்கள். அவர்களுடைய கரத்தை பிடித்து 1,00,000 பேர் தௌபா செய்யறாங்க. எத்தனை பேரு? 1,00,000 திருடர்கள், 1,00,000 பாவிகள் அவர்கள் தௌபா செய்கிறார்கள். 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். கடைசியாக அபு சயீதில் முஹர்ரமி வஃபாத் ஆகும் போது அந்த மதரசா முபாரக்கியாவுடைய பொறுப்பை கொடுக்கிறாங்க. இந்த மதரசாவுடைய பொறுப்பு இனிமேல் உங்களுதுதான் என்று கொடுக்கிறார்கள். மதரசாவுல 13 கலையை நடத்துறாங்க. 13 கலை ஒரு வருஷத்துக்கு 3000 ஆலிம்களை உருவாக்குறாங்க. அவங்க வாழ்க்கையில 90 வயது வரைக்கும் வாழ்ந்ததாக வருகிறது. கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கி உலகம் முழுக்க தீன் பணி ஆற்ற வைத்தார்கள். இதுல ஒரு வரலாற்றினுடைய முக்கியமான செய்தி, பைத்துல் முகத்தஸ் அது வெற்றி கொள்ளப்பட்டது சலாஹுதீன் அய்யூபி. ஆனா அந்த படையில இருந்தவர்கள் அதிகமான பேர் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களுடைய சீடர்கள் தான். அவர்கள் தான் சீஃப் கமாண்டராக இருந்தார்கள். அவர்கள் மூலமாகத்தான் சலாஹுதீன் அய்யூபி பைத்துல் முகத்தஸை வெற்றி கொண்டார்கள். இன்னும் சொல்றாங்க, அவர்களுடைய மாணவர்கள் உலகம் முழுக்க 400 மதரசாவை ஆரம்பித்தார்கள். மிகப்பெரிய கல்வி புரட்சி ஏற்பட்டது. அதன் மூலமாக ஆன்மீக புரட்சி ஏற்பட்டது. நாம் எந்த ஊருக்கு சென்றாலும் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களுடைய பெயரால் அது ஒரு பள்ளி, அங்கு அடக்கமிடம் இருக்கிறது என்றால் எல்லாம் அவர்கள் செய்த ஆன்மீக கல்வி புரட்சி. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுடைய உயர்ந்த நல்ல எண்ணத்தை அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களை போன்று மதரசாக்களை விசாலமாக்குகிறார்கள், மாணவர்களை பண்படுத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த முயற்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களுடைய பொருட்டால் மிகப்பெரிய வலிமார்களாக, இறைநேசர்களாக, உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய புரட்சியாளர்களாக அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய பொருட்டால் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.